அது அதான் குறையுமோ இந்த மூணு மெவா.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மட்டன் கிரேவி தாங்க செய்ய போகிறேன். இந்த மட்டன் கிரேவி வந்து நான் அதிகமான கிரேவியோடு நான் வந்து செய்ய போகிறேன். இது வந்து ரொம்ப ஈஸியாக தான். இது எப்படி செய்யறது சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். நான் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன், ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு அஞ்சு ஆறு ஸ்பூன் கொஞ்சம் எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் வந்து ஊற்றிருக்கேன். இப்போ இதில் ஒரு இரநூறு கிராம் சின்ன வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் இப்போ இதை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இரநூறு கிராம் சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸு நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு இதை சேர்த்துருக்கேன். இப்போ இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம்.
அதுதான் கை பிடிச்சி இல்லை.
இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் கலர் நல்லா வதங்கிடணும். இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். இதோட அளவுகள் எல்லாமே நான் ஒரு கிலோ மட்டனுக்கு வந்து நான் எடுத்திருக்கேன். இது வந்து இப்போ இதில் பட்டை லவங்கத்தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் பட்டை லவங்கத்தூள். அடுத்து தக்காளி எவ்வளோ போடுறேன்னா ஒரு முந்நூற்றம்பது கிராம் தக்காளி பொடியை நறுக்கிக்கிறேங்க. இதை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த தக்காளி வந்து நல்லா கரைஞ்சிடணும். இது வந்து தக்காளி நல்லா கரைந்தனும் இதை வந்து வதக்கிக்கலாம். இதை இப்போ இந்த தக்காளி வந்து கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். மூணு ஸ்பூன் மல்லித்தூள், ஸ்பூன் நிறைய சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள். அடுத்து மிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து இது நல்லா ஸ்பைஸியாக வைக்கிறேன். பெரிய ஸ்பூனுக்கு ரெண்டரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலாலாம் நல்லா வதங்கி நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இதில் ஒரு கிலோ மட்டன் வந்து நல்லா கழுவி வச்சுருக்கேன். இதை வந்து சேர்த்துக்கிறேன்.
நல்லா கிளறி விட்டுக்கணும். அடுத்து இதில் ஒரு ஸ்பூன் சீரகத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமி மூணு நிமிஷம் அந்த எண்ணெயிலே வதங்கினதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த தண்ணியை வந்து ந சாரி இந்த கறியை வந்து நல்லா வேக விடணும். இப்போ இதை பாருங்க, இந்த கறி வந்து நல்லா வெந்துருச்சு. வெந்து இந்த மாதிரி தலை தலைன்னு இருக்கணும். இந்த மாதிரி இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இது வந்து ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நல்லா இருவிடும் இது வந்து. அதனால் இதுக்கு மேலே தண்ணியோ இதுக்கு மேலே அடுத்தே போட வேண்டாம். இப்போ நான் கடைசியாக வந்து இதில் குடமிளகா ஒன்று வந்து சேர்த்துக்கிறேன். குடமிளகா, அடுத்து மல்லி இலை. இது குடமிளகா சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இதை வந்து கொதிக்க விட்டுருங்க. இந்த மாதிரி போட்டுருங்க. இப்போ பாருங்க, குடமிளகா சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக திரும்ப நான் வந்து இதில் கஸ்தூரி மேத்தி வந்து சேர்த்துருக்கேன். இந்த ஒரு ரெண்டு ஸ்பூன் கஸ்தூரி மேத்தி நல்லா நல்லா கையில் வச்சு கசக்கிட்டு இப்படி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து இறக்கிடலாம். பாருங்க, நான் சொன்ன மாதிரியிட்டு குழம்பு வந்து எப்படி திக்காயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி தான் நல்லா டே திக்காக குழம்பு வந்து அடுப்பில் இருக்கும்போது கொஞ்சம் தண்ணி இருக்க தண்ணி மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். இறக்கி கொஞ்ச நேரத்தில் நல்லா திக்காக சாப்பிட்ற மாதிரி ஆயிடும். இது வந்து இட்லி, தோசை, chapati, rice எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாங்க.
One point five zero point
பூரிக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும்.
indirect.
கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோட இந்த மட்டன் கிரேவி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க.
One point five zero point indirect.
அதுக்கு மேலே உள்ளதும் குறைஞ்சிருக்கு. ஒன் பாயிண்ட் செவன் இருக்குது, ஒன் பாயிண்ட் ஃபைவ் இருக்குல்ல.
ஒரு மூணு One one point five zero point.